திருமணத்திற்கு பிறகு மனசு தடம் மாறினால் நிம்மதி பறிபோகும் எச்சரிக்கை. ஒன்று, ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் திருமணத்திற்கு பிறகும் இன்னொருவர் மீது ஈர்ப்பு வருவது மனித இயல்புதான். அது உடன் வேலை செய்பவராகவோ அல்லது திரை பிரபலமாகவோ இருக்கலாம். இரண்டு, ஒருவரை பிடிப்பது தப்பில்லை. ஆனால் அந்த ஈர்ப்பை செயல்படுத்த துடிப்பதுதான் ஆபத்து. அந்த ஒரு நொடி ஆசை உங்கள் அழகான வாழ்க்கையை நரகமாக்கிவிடும். மூன்று, அப்படி ஒரு எண்ணம் வந்தால் அதை ஒரு சிறிய கற்பனையோடு கடந்து போய்விட வேண்டும். நிஜ வாழ்க்கைக்குள் அதை கொண்டு வருவது பெரும் துரோகம். நான்கு, உங்களுக்குள் எழும் அந்த ஆசைகளை, ஏக்கங்களை உங்கள் துணையுடன் பேசி பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களிடமே அந்த அன்பை தேடுங்கள். ஒருவனுக்கு ஒருத்தி என்ற அறம்தான் குடும்பத்திற்கும் உங்கள் மன அமைதிக்கும் மிகச் சிறந்தது. மனக்கட்டுப்பாடுதான் ஒருவரின் உண்மையான பலம். இதை நீங்க ஏத்துக்கிறீங்களா நண்பர்களே?